ஒவ்வொரு நாள் உண்மையா இருக்கணும் கர்த்தருக்கு முன்னாடி. தேவனே, என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும் ஆண்டவரே, வேதனை உண்டாக்கும் வழியிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே நடத்தும் என்று சொல்லி நாம் நிற்க வேண்டும். முதலாவது தேவ சமூகத்துக்கு போவதற்கான அடையாளமே பரிசுத்தம். அந்த பரிசுத்தத்தை வாஞ்சிக்க வேண்டும். அந்த பரிசுத்தத்தை வாஞ்சிக்கணும்னா பரிசுத்த ஆவியானவரால் நடத்தப்பட வேண்டும். நான் என் வழியில நடந்துகிட்டு நான் பரிசுத்தமாக முடியாது. அப்படின்னா தேவன் இங்க வந்திருக்க வேண்டிய அவசியம், நானே பரிசுத்தமாக வேண்டி இருந்துச்சுன்னா முடிஞ்சுன்னா அவர் இங்க வந்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. பாவிகளை ரட்சிக்க இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்தார். வந்துட்டு போயிட்டு அப்படியே நின்றுக்கலாம். இல்லை, அவர் சொல்றார், இம்மானுவேல் தேவன் நம் மறுபடியும் நம்ம கூட இருந்து அவர் பரிசுத்த ஆவியானவராக நமக்குள்ளாக வாசம் பண்ணுகிறார். கிறிஸ்துவானவர் மகிமையின் நம்பிக்கையாக உங்களுக்குள் இருப்பதே அந்த ரகசியம் என்று கர்த்தருடைய. ஏன் தேவன் என்னோடு வாசம் பண்ணுகிறார்? தேவன் எனக்குள்ளாக வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். என்னை பரிசுத்தமாக்க வேண்டும். அதான் பெரிய ப்ராசஸ், அதுதான் பிரதானமானது. முதல்ல அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். என் வாழ்க்கையில என் எல்லா பகுதியில என்னை பரிசுத்தமாக்குங்க ஆண்டவரே. என் அவயவங்கள் நீதியின் அவயவங்களா இருக்கட்டும். என் கண்கள் உமக்காக பார்க்கட்டும். என் வேதத்தின் மகத்துவங்கள் பல கண்ண பைபிளை திறந்தா தூக்கம் வருதுன்னா கண்களில் பரிசுத்தம் இல்லைன்னு அர்த்தம். ஒப்பு கொடுக்கணும். உம்முடைய வேதத்தின் மகத்துவங்களை பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும் என்று சொல்லுகிறான் பக்தன். என் கண்கள் ராஜாவை மகிமை பொருந்தினவராய் காணும். பரலோகத்தின் தரிசனங்களா ஒரு நாள்ல முடிஞ்சிருச்சா? வெறும் எசேக்கியேலுக்கும் யோவானுக்கு மட்டும்தான் காமிச்சு அப்படி நிறுத்திட்டாரா? அப்ப இன்னைக்கெல்லாம் யாருக்கும் கர்த்தர் பரலோகத்தெல்லாம் கூட்டு போறது இல்லையா? யாரையும் பார்க்க வைக்கிறது இல்லையா? ஒப்பு கொடுக்கல. அவரோடு சஞ்சரித்தால் தானே அவர் பேச முடியும். நான் அவருடைய சமூகத்தில் காத்திருந்த பொழுது அப்படிதான் சொல்றாங்க தேவதாசர்கள். நிக்கணும் அவர் சமூகத்துல. எல்லாவற்றையும் கர்த்தர் கொடுக்க விரும்புகிறார். அவர் மனிதர்களோடு இந்த பூமியில அவருக்கு மனிதர்கள் இல்லாம செயல்படுவதே இல்லை. அவருக்கு மனிதர்கள் தேவை, அவரால் செயல்பட முடியும். சாத்தானுக்கு மனிதன் இல்லாம செயல்பட முடியாது, அவனுக்கு மனிதன் தேவை. ஆனா தேவனுக்கு அப்படி இல்லை. இந்த உலகத்தை படைக்கிறதுக்கு நம்ம யாருடைய உதவியும் ஆதாம பக்கத்துல வச்சு நீ கொஞ்சம் அதை எடுத்து வை இதை எடுத்து வைன்னு சொல்லலை. எல்லாத்தையும் உண்டாக்கிட்டு பேர் வைக்கிற வேலையை மட்டும் அவனுக்கு கொடுத்தார். அதான் தேவனுடைய அன்பு. நமக்கெல்லாம் பாருங்க, நம்ம வீடு கட்டினா நம்ம பேரை மேலே எழுதிடுவோம். கரெக்டா செய்வோமா இல்லையா? எதுலையுமே விட மாட்டோம் நம்ம பேர். ஒரு சின்ன வீட்டில் ஏதாச்சும் ஒன்று செஞ்சா கூட எவனும் பேர் வாங்கிடக்கூடாது, நான் தான் அதை செஞ்சேன். சில வீடுகளில் போகும்போது சாப்பிட போகும்போது சொல்லுவோம், நான் தான் சமைச்சேன். கரெக்டு தான். என்ன அப்படின்னா எல்லாருக்கும் அது இருக்குல்ல, நான் செஞ்சேன் நல்லா இருக்கா இல்லையா தெரிஞ்சாகணும். ஆக நான் செஞ்சேங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? அவர் செஞ்சதுக்கு பேரை வந்து யாரு கொடுக்குறாரு? ஆதாம் கொடுக்குறாரு. பேர் வச்சது யாரு? ஆதாம். அப்ப தேவன் அப்படிப்பட்ட ஒரு அவருக்கு ஒரு சந்தோஷம். இந்த பூமியில என்ன வேணாலும் செய்யலாம், எல்லாத்தையும் செய்ய அவர் தான் திட்டமிடுறாரு. ஆனா மனிதர்களோடு இணைந்து செயல்படுகிறார். அக்னியை கொண்டு வந்தது எலியா இல்ல, பெருமழையை கொண்டு வந்தது எலியா இல்ல, கர்த்தர். அங்க எலியா தேவை கர்த்தருக்கு, அவ்வளவுதான். அதுக்கு தான் நம்மளை அழைச்சிருக்கிறார். இது பெரிய ஸ்லாக்கியம். தேவன் நம்மோடு இணைந்து செயல்பட விரும்புகிறார். நாம் அவரோடு இணைந்து கொள்ளணும். அதான் சொல்றாரு அவர். அவரோடு இணைந்து நிற்கிற ஒரு வாழ்க்கை, அதை வாழ்ந்து பாருங்க. அது மாதிரி ஒரு ஸ்லாக்கியம் வேற எதுவுமே கிடையாது.
முதல்ல அதான் பரிசுத்தம். அவரோடு இணைய இணையதான் பரிசுத்தம் வரும், சும்மாலாம் வராது. ஏதோ ஒரு நாள் வந்துட்டு நான் பாவத்தெல்லாம் அறிக்கையிட்டு மன்னிப்பு பெற்றுட்டு மறுபடியும் போயிட்டு என் ரொட்டீன் லைஃபை வாழ்றது இல்லை. அனுதினமும் தேவனோடு வாழணும். உலகம் பொல்லாங்கனுக்குள்ள கிடக்கட்டும், நீங்க தேவனுக்குள்ள கிடங்க. ஏன் அதையே பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? உலகம் அப்படி இருக்குதுங்க. உலகம் இருக்கட்டும், உங்களுக்குள்ள தேவன் இருக்காருல்ல, உங்களுக்குள்ள தேவன் இருக்காருல்ல. பூமியில் இருக்க எல்லா மனுஷர்களும் தங்களை கெடுத்துக் கொண்டிருந்தார்கள். நோவா தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தார். பைபிள் சொல்லுதா இல்லையா? அப்புறம் என்ன? என்ன நோவா என்ன வானத்திலிருந்து குதிச்சவரா? தேவதூதனா? மனுஷன் தானே. முழு உலகமும் பாவத்துல இருக்கும்பொழுது தனி ஒரு ஆளா பிரசங்கம் பண்ணான்னு சொல்லுது. 100 வருஷம் பிரசங்கம் பண்ணியிருக்காரு. 500 வயசுல கர்த்தர் சந்திக்கிறார். 600 வயதாகும் போது தான் வெள்ளம் வருது. நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா முதலான 8 பேரை தேவன் காப்பாற்றினான்னு சொல்லுது. 100 வருஷம் ஒரு ஆள் வந்து ஒருத்தனுமே கேட்காத பொழுதும் பிரசங்கம் பண்ணிக்கிட்டு தேவன் உண்மையுள்ளவர், தேவன் நீதியுள்ளவர், தேவன் பரிசுத்தர்னு பிரசங்கம் பண்ணியிருக்காருல்ல. தேவனுக்காக எந்த ஒரு மனிதனும் தனக்கு முன்னாடி பரிசுத்தமா இல்லாத பொழுது கர்த்தருக்கு முன்பதாக சாட்சியாய் வாழலையா? எல்லா காலத்திலையும் பாவம் பாவமா தான் இருக்குது. பரிசுத்தமாய் வாழும்படியாகத்தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய அழைப்பே தேவன் நம்மை அசுத்தத்திற்கல்ல பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார். அதான் அழைப்பு. என்னுடைய அழைப்பு என்னன்னு தெரிஞ்சா நான் வாழ முடியும். நான் எப்படி வாழணும்னா நான் அவரோடு இணைந்தா வாழ முடியும், அவ்வளவுதான். நான் அவரை விட்டுட்டுலாம் பரிசுத்தமா வாழ முடியாது. இல்லைன்னா என் சொந்த விஷயங்கள், என்னுடைய சுயநீதியில வாழ்வேன். இருக்கிறதுலே பெரிய ஆபத்து. தேவ பிள்ளைகளை கவனமா இருங்க. உங்க சுயநீதி எது தெரியுமா? உங்க மனசாட்சிக்கு எதுன்னு சரின்னு சொல்றீங்க பாத்தீங்களா, அதுக்கு பேர் தான் சுயநீதி. உங்க மனசாட்சி சொல்றதும் வேத வசனம் சொல்றதும் சரியா இருந்தா நீங்க ஆவியானவரால் நடத்தப்படுறீங்க. உங்க மனசாட்சி சொல்றதும் வேத வசனம் சொல்றதும் வேறுபாடா இருந்துச்சுன்னா நீங்க உங்க சுயநீதியில நிக்கிறீங்க. அது ரொம்ப ஆபத்து. அது நம்மளை நித்திய அக்கினிக்கு கொண்டு போய். ஆக தேவனுடைய வார்த்தை தான் நம்ம இயக்க வேண்டும். அது ஆவியானவர்கள் தான் இயக்க முடியும். அந்த ஆவியானவர் தான் வார்த்தையை பேச முடியும். அவர் தான் வந்து நமக்கு வந்து பாவம் எது, நீதி எது, நியாயத்தீர்ப்பு எது, எதை வச்சு கண்டித்து உணர்த்துவார்? வசனத்தை வச்சு தான் உணர்த்துவார். அதனாலதான் எல்லாவற்றையும் பார்க்கிலும் தம்முடைய வேதத்தை மகிமையுள்ளதாக்குகிறார். வேதத்தை எது உங்களை பரிசுத்தமாக்குமா? பைபிள் சொல்றது, யோவான் 15 சொல்றாரு, நீங்கள் என்னுடைய உபதேசத்தினாலே இப்பொழுது சுத்தமானீர்கள். உபதேசம் சுத்தமாக்கும். உபதேசம் என்ன செய்யும்? சுத்தப்படுத்தும். உபதேசம் எப்படி இருக்கும்? வேத வாக்கியங்கள்லாம் தேவாவினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதியுள்ளவனாக இருக்கும்படிக்கு அவைகள் உபதேசத்திற்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பிக்குதலுக்கும் மிகவும் பிரயோஜனம் உள்ளதா இருக்கிறது. அப்ப உபதேசம் என்ன பண்ணும்? கடிந்து கொள்ளும், சீர்திருத்தும், நீதியை படிப்பிக்கும். கடிந்து கொண்டு உம்முடைய வேதத்தை கொண்டு கடிந்து கொண்டு போதிக்கிற போதகர்களை கத்த தேடுற. இன்னைக்கு நமக்கு உபதேசம் தேவையில்லை. நிறைய மக்களுக்கு என்ன தேவையா இருக்குது? சுவிசேஷம் அவசியமா இருக்குது. சுவிசேஷம் ஏற்கனவே நம்ம அறிவிச்சனால தான் ரட்சிக்கப்பட்டோம். ரட்சிக்கப்பட்ட நமக்கு தேவை என்ன தேவை? உபதேசம். உபதேசம் கடிந்து கொள்ளணும். ஆவியானவர் எத்தனை பேரை கடிந்து கொள்றார்? உங்களை கடிந்து கொள்றாரா? இதை செய்யாத, இதை செய், இப்படி பேசாத, இப்படி நடந்து கொள்ளாத, அதுதான் உபதேசம். அவங்க நமக்குள்ள இருக்க ஆவியானவர் அதை தான் செய்யணும். கடிந்து கொள்ளும், அவர் திட்டணும், அதுக்கு அனுமதிக்கணும். என்னை கடிந்து கொள்ளும் ஆண்டவரே, என்னை சீர்திருத்தும் ஆண்டவரே. வரப்போற நியாய தீர்ப்புக்கு நம்ம ஆயத்தமாக்க வேண்டியது உபதேசம். அது ஆவியானவர் தான் செய்ய முடியும். இன்னைக்கு ஆவியானவருக்கு இடம் கொடுக்கணும். அதை தான் கர்த்தர் விரும்புகிறார்.
இதை நாங்க செஞ்சுட்டு ஒரு பகுதி தான் போயிருக்கோம். பிரசங்கம் முடியுது, டைம் முடிஞ்சு போச்சு, நம்ம வந்துட்டோம் இல்லையா? ஸோ இதுக்கப்புறம் போனால் என்ன நடக்குங்கிறது எனக்கு தெரியும். சரி, ஆனால் இங்கே முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, தேவன் என்ன விரும்புகிறார்? நான் பரிசுத்தம் ஆயிட்டாதான் அதுக்கப்புறம் என் வாழ்க்கையிலையும் தேவன் கிரியை செய்ய முடியும், என்னை கொண்டும் கர்த்தர் கிரியை செய்ய முடியும். எத்தனை பேருடைய வாழ்க்கையில தேவன் கிரியை செய்யணும்னு விரும்புறீங்க? எத்தனை பேருடைய வாழ்க்கையில உங்களை கொண்டு தேவன் கிரியை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்கள்? அவர் சொல்றாரு, என் வாசற்படி நின்று கதவை தட்டுறேன். இன்னைக்கு எல்லாருக்கும் தட்டி இருக்கிறார், சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் எதை பேச வந்தேன்னா, தேவன் என்ன சொல்லியிருந்தாருன்னா, என் ராஜ்யம் அப்படிங்கிறத பற்றி பேசியிருந்தார். நான் ராஜ்யத்தை பற்றி டீட்டெயிலாக எடுத்து வச்சுட்டேன். எடுத்துட்டு அந்த ராஜ்யம் வரணும்னா என் சித்தம் இந்த பூமியில செய்யப்பட வேண்டும். இதை பற்றி தான் பேசுறதுக்கு கர்த்தர் எனக்கு நேற்று சொன்ன. இங்கே வந்தவனை கர்த்தர் என்ன சொல்லிட்டாருன்னா, பரிசுத்தத்தை பற்றி பேசிட்டு வானார். சரி, நம்ம போனவொடனே இங்கே வந்துருவோம்னு நினைச்சேன். போனா கர்த்தர் அங்கதான் நிற்கிறார். ஆக உங்களை கொண்டுதான் அவருடைய ராஜ்யம் வரணும், உங்களை கொண்டுதான் அவருடைய சித்தம் செய்யப்பட வேண்டும், அதான் அவருடைய விருப்பம். ஆனா அதுக்கு நீங்கள் பரிசுத்தமாக வேண்டும். நீங்க ஆயத்தமானாதான் உங்களை கொண்டு கர்த்தர் அதை செய்ய முடியும். அப்ப பரிசுத்தம் இல்லாமல் நான் தேவராஜ்யத்தை கொண்டு வர முடியாது. இங்க தேவ ராஜ்யத்தின் அடையாளமே பரிசுத்தம் தான். ஏன்னா அந்த தேவனுடைய அடையாளமே சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். பரிசுத்தரா இருக்கிறதுனால தான் அந்த வசனம் அடுத்து சொல்லுகிறது, பூமி அனைத்தும் அவருடைய மகிமையால் நிறைந்திருக்கிறது. எங்கெல்லாம் எந்த மனிதனுடைய வாழ்க்கையெல்லாம் பரிசுத்தம் அலங்காரமாய் மாறுகிறதோ அந்த மனிதனுடைய வாழ்க்கை தேவனுடைய மகிமையினால் நிரப்பப்படுகிறது. அந்த மனிதனை கொண்டுதான் தேவன் தம்முடைய வல்லமையும் மகிமையும் இந்த பூமிக்கு கொண்டு வர முடியும். அப்ப இன்றைக்கு தேவனாகிய கர்த்தர் சொல்றாரு, அவருடைய ராஜ்யம் இங்கு வரணும். அந்த ராஜ்யம் வரணும், அவருடைய சித்தம் இங்கு செய்யப்பட வேண்டும். அதெல்லாம் நமக்கு தெரியுது. ஆனா அதுல பிரதானமானது இது ரெண்டு வரணும்னா நான் ரெடியா இருக்கணும். ஏன்னா என்னை கொண்டுதான் அது வரணும், உங்களை கொண்டுதான் வரணும், நம்மை கொண்டுதான் அது செய்யணும். கர்த்தர் தேவன் இந்த பூமியில செய்ய விரும்புற எழுப்புதல் வரும் அப்படின்னு சொல்றோமே, எழுப்புதல் யாரை கொண்டு வரும்? நம்மை கொண்டு. சொல்லுங்க, என்னை கொண்டு, என்னை கொண்டு. நான் தான், வேற யார்? அதுக்கு தகுதியெல்லாம் தேவையில்ல. தேவன் தகுதியெல்லாம் பார்த்து யாரையும் கூப்பிடுறது இல்ல. சாத்தானுக்கு தகுதி தேவை. ஏன்னு கேட்டீங்கன்னா அவன்கிட்ட எதுவுமே கிடையாது, வல்லமை கிடையாது, அவனுக்கு அதிகாரம் கிடையாது. சகல துரைத்தனத்தையும் அதிகாரத்தையும் உரிந்து கொண்டு வெளியரங்கமான கோலமாக்கிட்டார். அவனுக்கு ஒண்ணுமே கிடையாது. அதனால இந்த பூமியில அவன் தன் தீமையான கிரியையை நடப்பிக்க வேண்டுமானால் அவனுக்கு தகுதியுள்ள நபர்கள் தேவை. அதனாலதான் அதிகாரத்தில் இருக்கிறவர்களை தேடுகிறான், பலம் பொருந்தியவர்களை தேடுகிறான், தீமை செய்கிறவர்களை தேடுகிறான். ஏன்னா அவனுக்கு தன்னுடைய தீமையான காரியங்களை செய்வதற்கு மனிதர்களிடத்துல அதிகாரங்கள் தேவை. இதனால அங்க போறான். தேவனுக்கு அப்படியெல்லாம் தேவையில்லை. சாதாரண ஆடு மேய்க்கிற பையன் போதும், மொத்தத்தையும் முடிச்சிடுவார். ஒரே ஒரு ஆடு மேய்க்கிற பையனை கொண்டு வந்து என்ன பண்றாரு? கோலியாத்தை காலி பண்ணி யுத்தத்தையே முடிச்சிடுவார். மொத்த பெலிஸ்தியர்களும் காலி.
தேவனுக்கு ஒரு மனிதன் போதும், அவ்வளவுதான். அவர் என்ன சொல்றாரு? நான் தேசத்தை அழிக்க போறேன், தேசத்தின் பாவம் பெரிதா இருக்கிறது, ஆனா நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாக ஒரு மனிதனை தேடினேன். அதே மனிதனை தான் சங்கீத புஸ்தகத்திலையும் தேடிட்டு இருக்கிறாரு. தம்மை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க தேவன் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார். வசனம் தெரியுமில்ல? இப்ப நான் அப்படி இருக்கேன் ஆண்டவரே அப்படின்னு எத்தனை பேர் சொல்ல போறீங்க? கண்களை மூடி நம்ம ஜெபிக்க போறோம். ஆண்டவரே நான் நிக்கிறேன், உம்முடைய சித்தத்தை செய்யறதுக்கு நான் இருக்கேன் ஆண்டவரே. அவருடைய சித்தத்தை சும்மாலாம் செய்ய முடியாது. அவருக்கு உம்மை ஒப்பு கொடுக்காம பரிசுத்தம் இல்லாம அவருடைய சித்தத்தை செய்ய முடியாது. ஏன்னா அவருடைய சித்தத்தை செய்வதற்கு எதிராக சாத்தான் இருக்கான். இப்ப நீங்க கேட்கலாம், என் வாழ்க்கையில 1008 பிரச்சனை இருக்கு. இருக்கட்டும், 1009 கூட இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது எல்லாத்தையும் தேவன் அவர் தீர்த்து வைக்க ரெடி. அதுக்கு ஒரே ரூல்ஸ் தான். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். கர்த்தர் தர ரெடி. கர்த்தருக்கு எதுவுமே இல்லை. அவர் சொல்லிட்டார், உன் வாயில் வார்த்தை பிரவாகிக்கும் முன்பதாக உனக்கு இன்னது தேவை என்று நான் அறிந்திருக்கிறேன். எல்லாம் தெரியும் அவருக்கு. He knows everything. அவருக்கு தெரியாத ஒண்ணுமே இல்லை. அவருக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமே இல்லை. நான் அவருக்கு முன்னாடி நிக்கிறதுக்கு தகுதியா இருக்கனா? அவருடைய சித்தத்தை செய்யறதுக்கு நான் தகுதியா இருக்கனா? என்னை மாற்றுவதற்கும் என்னை மறுரூபமாக்குவதற்கு நான் என்னை அனுமதித்திருக்கிறேனா? என் வாழ்க்கையில முழுவதுமாய் அவர் ஆட்கொண்டிருக்கிறாரா? இன்றைக்கு ஒரு நிமிடம் நான் ஜெபிச்சுட்டு போயிடுறது இல்ல, நீங்களும் தேவனும் கொஞ்ச நேரம் நிற்கும். அதுக்கப்புறம் நான் ஜெபிச்சாதான் அது சரியா இருக்கும். ஆவியானவர் சொல்றார், நீங்களும் தேவனும். இன்னும் எந்தெந்த இடத்துல கோபம், எரிச்சல், மனம் பதறி பேசுகிற வார்த்தைகள், இதெல்லாம் தேவன் கண்டுகளையா? எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறார். சின்ன காரியம் நினைக்கிறோம். செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய நல்ல தைலத்தை நாறி கெட்டு போகவில்லையா? உங்களுடைய நல்ல கிரியைகளை அழித்துக் கொண்டிருக்கிறது சாத்தான். சாத்தான் வந்து யானை இடிச்சு அழிந்த வீடுகளை விட கரையா அரிச்சு அழிந்த வீடுகள் அதிகம். அது இருக்கதே தெரியாது. அப்படிதான் பாவம். தேவ பிள்ளைகள் நம்ம பிரதான பாவம்ங்கிறத எதையும் செய்ய போறது இல்லை. சின்ன சின்ன காரியத்துல தான் உள்ள நுழைந்து சாத்தானுக்கு இடம் கொடுத்து கடைசியில நம்முடைய மொத்த கிரியைகளையும் சாத்தான் அழிக்கிறதுக்கு, தேவன் நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்ய முடியாதபடிக்கு செயல்படுவதற்கு காரணமா இருக்கு. முற்றுமுழு, அதனால தான் சொல்றேன், முழு இருதயத்தோடு, முழு ஆத்துமோடு, முழு மனதோடு, முழு பலத்தோடு என்னை தேடணுங்கிறார் கர்த்தர். முழுமையான ஒரு அர்ப்பணிப்பு வேணும், அறகுறை இல்லை. உண்மை எல்லாருக்கும் தெரியும் எந்த இடத்துல நான் தவறு பண்றேன், எந்த இடத்துல நான் பிசாசுக்கு இடம் கொடுத்திருக்கிறேன், எந்த இடத்துல நான் எனக்கும் தேவனுக்கும் பிரிவினை உண்டாச்சு. ஆண்டவரே என்னை சீர்படுத்துங்க, ஆண்டவரே என்னை சரிப்படுத்துங்க, உம்முடைய பரிசுத்தத்தை எனக்கு கொடுங்க. அவர் சொல்றார், இரக்கத்தை பெறவும் ஏற்ற காலத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசனத்தண்டைக்கு வாருங்கள் என்று சொல்லி இருக்கிறார். இதோ கிருபாசனத்தின் தேவன் இந்த